Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம், புளிச்சக்கீரை கடையிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு புளிச்சக்கீரை 1.5 கட்ட அளவுக்கு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியில் அலசி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். முதல்ல அடுப்பை பற்ற வச்சு இந்த மாதிரி வாணலி வச்சுருக்கேன். அதில் ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துக்கணும். 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருக விடாமல் சவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். இப்போ எடுத்துகிட்டு இதில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சூடு ஏறினோடனே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்திக்கோங்க. எனக்கு காரத்துக்கு நான் வரமிளகாய் காரம் உரைக்குன்றதுனால ஒரு 12 வரமிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கூட சேர்த்திக்கலாம். இப்போ அந்த எண்ணெயிலே நான் பூண்டு ஒரு 3 கட்டி பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு 30-32 பல் பூண்டு இருக்கும். அதையும் நல்லா இந்த மாதிரி நல்லா எண்ணெயிலே வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா கடையும் போது வந்து இந்த பூண்டு எல்லாமே நல்லா முழுசு முழுசாக இருக்கும். அதுக்காக கீரை வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால தான் நான் எல்லாத்தையும் ஃபஸ்ட்லேயே வறுத்து எடுத்துட்றேன். பாருங்கள், அவ்வளோதான். இது ரெண்டையும் வறுத்தாச்சு. இப்போ இந்த எண்ணெயை அப்படியே ஓரமாக வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கோங்க. அகலமான பாத்திரம் வந்தால் கீரை வேக்கிறதுக்கு லேட் ஆகும். அதனால் நான் இந்த மாதிரி குறுகிய பாத்திரம் எடுத்திருக்கேன், குழம்பு வைக்கிற சட்டி மாதிரி. நீங்கள் உங்கள்கிட்ட மண் சட்டி இருந்தால் கூட மண் சட்டி கூட சேர்த்திக்கலாம். என்கிட்ட இந்த மாதிரி அலுமினிய சட்டி இருக்கிறதுனால நான் அதில் தான் சேர்த்துறேன். நல்லா தண்ணியில் அலசி வச்சுருக்கிற கீரையை வந்து நல்லா தண்ணி பிழிஞ்சிட்டு இந்த சட்டிக்குள்ளே சேர்த்திக்கோங்க. பாருங்கள், கீரை உள்ளே போகாத அளவுக்கு நம்மளுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். வெந்தோடனே அப்படி கீரைலாம் நல்லா பொசுங்கி கொஞ்சோன்னு வந்துடும். பாருங்கள், எல்லா கீரையும் சேர்த்துட்டேன். பாருங்கள், சைடில் சுற்றி ஒட்டிட்டு இருக்கிறதெல்லாம் அப்படியே கலர் மாறிட்டுருக்கு. இப்போ இந்த கீரையில் தண்ணி இருக்கிறதே போதுமான அளவாக இருக்கும். ஆனால் நான் நல்லா தண்ணி வடிச்சிட்டு எடுத்ததுனால தண்ணி இருக்காது. அதனால் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் நான் இந்த கீரைக்கு தண்ணி தெளிச்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி பெரட்டி விட்ருங்க. லைட்டாக அந்த குத்தி விட்டுருங்க அது வேகிறதுக்காக. இந்த மாதிரி ஒரு தட்டு அப்படியே ஃபுல்லாக மூடினிங்கன்னா பொங்கிரும். நல்லா லைட்டாக மூடின மாதிரி வச்சுருங்க. அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கீரை நல்லா வேகும். பாருங்கள், பொங்கிட்டு இருக்கு பாருங்கள். தட்டு ஃபுல்லாக மூடிட்டோம்னா பொங்கி எல்லாம் வெளியே வந்துடும். இது சட்டுன்னு செய்யக்கூடிய ரெசிபிங்க.
பாருங்க, நல்லா கீரை வெந்துட்டுருக்குது. அப்படியே மூடியே வச்சுருங்க லைட்டாக. இது ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுருங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த வறுத்த மசாலா இதெல்லாம் சேர்த்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு வெந்தயமும் சீரகமும் வறுத்துருந்தோம். அதை ஃபஸ்ட்டு பொடி பண்ணிக்கோங்க. நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொடி பண்ண பிறகு இப்போ இந்த வரமிளகாவை சேர்த்துட்டு அதை 1 2 பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்த பிறகு இப்போ நம்ம கடைசியாக வறுத்து வச்சுருக்கிற பூண்டையும் சேர்த்திக்கோங்க. இதையும் நல்லா நைஸாக 1 2 தண்ணி இல்லாமல் எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும்ங்க. இப்போ கீரை வெந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உப்பு எதுவுமே நான் இந்த கீரையில் எதுவுமே சேர்த்தலைங்க. வெறும் கீரை சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக தெளித்து விட்டுருந்தேன், அவ்வளோதாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் கையில் கீரை எடுத்து மசிச்சு பார்த்தீங்கன்னாவே வெந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாக்களை சேர்த்திக்கலாம். நீங்கள் வரமிளகா வறுத்துட்டு நீங்கள் கடையும் போது இன்னும் ரொம்ப டைம் எடுக்கும். பூண்டு இதெல்லாமே மசியறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால தான் நான் இப்படி அரைச்சிட்டு சேர்த்திக்கிறேன். இப்போ அதை கடையணும். அதுக்குள்ளே நம்ம இது வந்து அந்த எண்ணெய் சேர்த்திருந்தோம் பார்த்தீங்களா, அதுலேயே இன்னும் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிட்டு சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 1/4 கிலோ வெங்காயம் அளவுக்கு நான் எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன். நல்லா பொடி பொடியாக நறுக்கி ஒரு கொத்து கருவேப்பிலையோட நல்லா வதக்கி விட்டுருங்க. உங்களுக்கு கொஞ்சம் க்ரன்ச்சியாக வேணும்னா நீங்கள் க்ரன்ச்சியாக கூட அப்படியே எடுத்துக்கலாம் வெங்காயம். ஒரு சிலருக்கு நல்லா வதங்கி இருக்கணும்னுவாங்க, அதனால் கொஞ்சம் நல்லா வதக்கி கூட எடுத்துக்கலாம். இது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது வதங்கட்டங்க. இது கூட கொஞ்சம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயமும் சேர்த்திக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துட்டு இது அப்படியே சிம்மிலே விட்டுட்டு நம்ம அதுக்குள்ளே அந்த கீரையை கடைஞ்சி எடுக்கணும். இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. பெருங்காயம் எல்லா பக்கமும் அப்படியே ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ கீரையை வந்து கடைய போகிறோம். இந்த மசாலாலாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி கடையணுங்க. இது வந்து இந்த மாதிரி சட்டி ரொம்ப சூடாக இருக்குன்றதுனால நான் சைடில் துணி வச்சுருக்கேன், மேட் வச்சு. இந்த மாதிரி காலில் டைட்டாக இறுக்கி பிடிச்சிக்கிட்டு நீங்கள் கடையும் போது நல்லா உங்களுக்கு க்ரிப் கிடைக்கும். இல்லைனா ஒருத்தராக இருக்கும் போது இந்த மாதிரி செய்யலாம். 2 பேராக இருந்தீங்கன்னா 2 பேரில் ஒருத்தருக்கு பாத்திரத்தை பிடிச்சிக்கிட்டு ஒருத்தர் கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் தான் கல்லுப்பு சேர்த்தினேன். பத்தாதுன்றதுனால மறுபடியும் ஒரு மொத்தமாக 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கடைஞ்சிடணும். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். பாருங்கள், இந்த அளவுக்கு மசிஞ்சிருந்தால் போதும். ஒரு சிலர் கடைய முடியாதவங்க மிக்சியில் கூட அரைச்சி சேர்த்திக்குவாங்க. நான் மிக்சியில் சேர்த்தலை, எங்கள் வீட்டில் கடைஞ்சாதான் பிடிக்கும், அதனால் நான் கடைஞ்சி சேர்த்திக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இந்த வெங்காயமும் வதங்கிருச்சு நம்மளுக்கு. இப்போ அந்த வெங்காயத்தோட இந்த கீரை மசிச்சு வச்சுருக்கிற அந்த கடைஞ்ச கீரையும் இது கூட சேர்த்திக்காங்க.
அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. உப்பு பத்தலைன்னா பார்த்துட்டு சேர்த்திக்கலாம். ஏற்கனவே நான் போட்டிருக்க அளவே உப்பு போதுமான அளவாக இருக்குது. நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இது கூட கொஞ்சமாக சுட சுட சாதம் எடுத்து அது கூட கொஞ்சம் கடைஞ்ச கீரையை அதில் சேர்த்துட்டு நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சும்மா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு தெரியும் புளிச்சக்கீரை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. தெரியாதவங்க இது மாதிரி பார்த்து செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நல்லெண்ணெய், இந்த புளிச்சக்கீரை எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடியது, கேன்சர் புற்றுநோயை அழிக்கக்கூடிய தன்மை இருக்குது, உடம்புகளில் இருக்கிற நரம்புகளை எலும்புகளை வலுப்படுத்தக்கூடியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.